அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த உலகத்திலேயே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நவகிரகங்களில் வந்து 9 கிரகங்கள் இருக்கிறது. இந்த 9 கிரகங்களில் வந்து குருவுடைய பேராற்றலை பெறுவது, குருவுடைய பேராற்றல். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குருவுடைய பேராற்றலை வந்து ஒருவன் பெற்றுவிட்டான் என்று சொன்னான் அவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருளாதாரத்தில் வலிமையுடைய மனிதராக மாறிவிடுவான். அப்போ குருவுடைய பேராற்றலை பெறுவதற்கு ஜாதகத்தில் வந்து குரு எப்படி இருக்கிறது? ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணத்திற்கு 1, 5, 9 குரு இருப்பது நல்லது. சூரியனுக்கு 1, 5, 9 குரு இருப்பது நல்லது. சரியா? சந்திரனுக்கு 1, 5, 9 குரு இருப்பது நல்லது. ரெண்டது. நாலாவது லக்கணாதிபதிக்கு 1, 5, 9 குரு இருப்பது நல்லது. எந்த லக்கணமாக இருக்கட்டும், அதை பற்றியெல்லாம் எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 1, 5, 9 குரு இருந்தால் இவர்களுக்கு குருவோடைய கடாட்சம் கிடைக்கும். 4 ஆதிபத்தியத்தில் வரணும். நம்ம எப்பயுமே ஒரு சாய்ஸ் வந்து கிடையாது. சூரியனுக்கு 1, 5, 9, சந்திரனுக்கு 1, 5, 9, லக்கணத்துக்கு 1, 5, 9, லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு 1, 5, 9 குரு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தரித்திரவான் அல்ல. விதி மதி கதி லக்கணாதிபதி இந்த நாளுக்கும் வந்து என்ன ஏதாவது ஒரு விதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா நமக்கு இந்த குரு நின்றிருந்தார் என்று சொன்னால், இந்த குரு நின்றிருந்தார் என்று சொன்னால் குருவோடைய பேராற்றல் கிடைக்கும். குருவோடைய பேராற்றல் கிடைத்து என்ன நடக்கும் அப்படின்னா அறிவு, நமக்கு நாமே சிறந்த வழிகாட்டியாக ஆகலாம். அப்போ நமக்கு நாமே அறிவாற்றல் வந்து நமக்கு நாமளே வந்து நாம் சிந்தனா சக்தியை வந்து நாம் செயல்படுத்தும் போது ஒரு சக்ஸஸ் வந்துச்சுன்னா அந்த பேராற்றல் வந்து நமக்கு வந்து இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ என்ன சொல்கிறேன், என்ன செய்யணும்னா இந்த குருவோடைய பேராற்றலை வந்து நீங்கள் பெறுவதற்கு வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா அரச மரம். அரச மரத்தோடைய நிழலில் உங்களுக்கு ஒரு கால் உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு ஜாதகத்தில் வந்து 6, 8, 12 போய் மறைந்தோ நீசமாகோ இருந்துட்டாருன்னு வைங்க, என்ன பண்ணுறது? அப்போ அவருடைய அறிவும் அவருடைய வலிமையும் நமக்கு தேவை அப்படின்னா இல்லாத ஒன்றை வந்து ஒரு இடத்துலேருந்து கொண்டு வந்து தான் ஆகணும். அப்போ நாம் என்ன செய்வது என்று சொன்னால், அரச மரத்து அடியில் வந்து கண்டிப்பாக நன்றாக அழகாக உட்கார்ந்து நல்லா தியானம் பண்ணலாம். இல்லை அழகாக சம்மணம் போட்டு நல்லா உட்கார்ந்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த குருவுடைய ஆற்றல் வந்து அரச மரத்திடம் வந்து அதிகமான அரச அந்த சக்தி வந்து இருக்குது. ரெண்டாவது, வியாழக்கிழமை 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 உபவாசம் இருக்கலாம். உபவாசம் என்று சொன்னால் நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பட்டினியாக இருந்து மாலையில் வந்து என்ன சொல்கிறான்னா ஏதாவது ஒரு சித்தருடைய அடங்கிய இடத்திற்கு போய் சாமி கும்பிட்டுட்டு விளக்கு போட்டுட்டு இரவில் வந்து விரதம் விடுவதும் இந்த குருவுடைய பேராற்றல் வந்து நமக்கு கிடைக்கும். அது வியாழக்கிழமை இருக்கணும், வளர்பிறை வியாழக்கிழமை இருக்கணும். ரெண்டாவது, யானையிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். யானையிடம் வந்து என்ன சொன்னால் அடிக்கடி எங்கே யானை இருக்கிறதோ அங்கே யானை இருக்கும் கோவிலுக்கு சென்று மாதத்தில் ஒரு முறை, அதுவும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யானைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 21 நாட்டு வாழைப்பழங்கள் கொடுத்து யானை பாகனுக்கு வந்து ஒரு மஞ்சள் வேஷ்டியும் மஞ்சள் துண்டும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி வரணும். யானை பாகனிடம் செம்பில் தண்ணீர் கொடுத்து நம்ம மூஞ்சியில் வந்து என்ன சொன்னான்னா தண்ணி அடிக்க வைக்கணும். தண்ணி அடிக்க வச்சு அதற்கு பிறகு என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா முகத்தை வந்து தொடச்ச பிறகு நம்ம கொண்டு போயிருக்கிற 21 வாழைப்பழத்தை வந்து அந்த யானைக்கு கொடுத்து, ப்ளஸ் அந்த யானை பாகனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வஸ்திர தானம், மஞ்சள் வஸ்திர தானம் பண்ணணும். இப்படி பண்ணினால் குரு வந்து ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார். குரு நேசமான இந்த மாதிரி குரு நேசமானவர்களுக்கு வந்து இன்னொரு பேர் உண்டு, குரு மறைந்தவர்களுக்கு வந்து ஒரு பேர் உண்டு. குரு ஜாதகத்தில் 6, 8, 10, 12 மறைந்தாலும் குரு நேசமானாலும் அவர்கள் கூறுகட்டவர்கள். யாரும் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. அப்படி ஒன்று இருந்ததுன்னு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. அப்போ குரு நேசமானவர்கள் எந்த குருவையும் மதிக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. நானே எல்லாத்தையும் பண்ணிடுவேன்ப்பா, நானே எல்லாத்தையும் பண்ணிடுவேங்கிறது அந்த ஆணவம் வந்துடும். அப்போ ஒருத்தனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஆணவம் எதில் வருகிறதோ, அவனுடைய கிரகம், அந்த கிரகம் அதுக்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா அவன் ஜாதகத்தில் நல்லா இல்லைன்னு அர்த்தம். நல்லா இருக்கிறவன் என்ன செய்வான்னு தெரியுமா? அமைதியாக தான் இருப்பான். நல்லா இல்லாதவன் தான் என்ன செய்வான் தெரியுமா? என்ன சொல்கிறான்னா வந்து போராடுவான். அதில் வந்து பிழைகளை கண்டுபிடித்து வந்து வக்கரத்தன்மையாக பேசுவான், வக்கரத்தன்மையாக பேசுவான். அப்போ எந்த கிரகம் நல்லாக இல்லையோ அந்த கிரகத்தோடைய ஆதிபத்தியத்தை வந்து நாம் வலிமையாக வந்து என்ன சொல்லணும் கொண்டு வர பழகினால்தான் அது சார்ந்த கட்டங்கள் வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. அப்போ குரு என்று சொல்லக்கூடியவர் மஞ்சள் நிற வஸ்திரத்திற்கு ஆதிபத்தியம் உடையவர். அப்போ ஜாதகத்தில் வந்து குருவை வலிமைப்படுத்தணும், குருவோடைய பேராற்றலை பெற வேண்டும் என்று சொன்னால் அடிக்கடி அடிக்கடி என்ன சொல்கிறான்னா அரச மரத்திற்கும் வாழை மரத்திற்கும், அரச மரத்திற்கும் வாழை மரத்திற்கும் கண்டிப்பாக தண்ணீர் ஊற்ற வேண்டும். அரச மரத்துக்கும் வாழை மரத்துக்கும் தண்ணீர் ஊற்றணும். ஊற்றி வர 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 என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குருவோடைய பேராற்றல் கிடைக்கும். ரெண்டாவது, உடம்பில் வந்து என்ன சொல்கிறான்னா உள்ளாடை என்று சொல்லக்கூடிய ஜட்டி, பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்க பாவாடை இருக்கு இல்லையா, அது மஞ்சள் கலரில் வந்து உடுத்தணும். அப்படி பெட்ஸு நம்ம அடியில் தலைக்கு வச்சு படுக்கிற தலையாணியுடைய பில்லோ கவர் வந்து என்ன சொன்னால் மஞ்சள் கலரில் இருக்கணும். நம்ம படுக்கை விரிப்பில் விரிக்கக்கூடிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மேலே விரிப்போம் இல்லையா, அது வந்து என்ன சொல்கிறோன்னா மஞ்சள் கலரில் வந்து நல்லா ஷைனிங்கில் நல்ல அழகாக பார்த்தா ஒரு இம்ப்ரெஷனை ஈர்க்கக்கூடிய தன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா சில தடைகள் இருக்கும், சில தடைகள் சில பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா மஞ்சள் கலர் வந்து நோவாட்ஸ் பல்பு இருக்கு இல்லையா, அது காலையில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மஞ்சள் கலர் நோவாட்ஸ் பல்பு உங்களுடைய பெட்ரூமில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் போட்டு வச்சிடணும். இல்லை வந்து இப்போ இந்த அந்த நோவாட்ஸ் பல்பு வந்து அப்படியே பிளக்கில் சொருகிற மாதிரியெல்லாம் இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் கடையில் கிடைக்குது. அந்த எலக்ட்ரிக்கல் கடையில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு யானை A4 சைஸில் வந்து என்ன சொன்னோன்னா யானை, ஆண் யானை, பெண் யானை, குட்டி யானை எல்லாம் சேர்ந்துருக்கிற மாதிரி A4 சைஸில் வந்து ஒரு படத்தை வந்து போட்டு அதோடைய சைடு பேக்ரவுண்டு என்ன சொன்னால் மஞ்சள் கலரில் இருக்கணும், மஞ்சள் கலரில் இருக்கணும். அந்த நோவாட்ஸ் பல்பு போட்டிருக்கிற இடத்திற்கு மேலே வந்து என்ன சொல்கிறான்னா அந்த யானையுடைய படத்தை வந்து, யானைகளுடைய படத்தை வந்து என்ன சொல்கிறான்னா செல்லோ டேப் வச்சு ஒட்டிட்டு இந்த நோவாட்ஸ் பல்பை வந்து என்ன சொறி வைக்கும்போது அந்த யானை அந்த வெளிச்சம் வந்து என்ன சொல்கிறான்னா ரொம்ப எஃபெக்ட்னஸாக இருக்கும். அப்போ காலையில் எந்திக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நல்ல சூத்திரங்கள். இந்த நல்ல சூத்திரங்களை வந்து இந்த மாதிரி குரு கெட்டவர்கள் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இதை வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் நான் சொல்லுவதை செய்தீர்கள் என்று சொன்னால் குழந்தை சீக்கிரம் கன்சீவ் ஆகும். அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த படத்தை வந்து என்ன சொல்ற, செவத்தில் வந்து என்ன சொல்கிறோம், நோவாட்ஸ் பல்புக்கு மேலே வந்து என்ன சொல்கிறான்னா, பிளக்கில் அந்த நோவாட்ஸ் பல்பை செட் பண்ணி அதுக்கு மேலே வந்து A4 சைஸில் யானையுடைய படத்தை ஆண் பெண் குட்டி யானை வந்து நடந்து வருகின்ற மாதிரி போட்டு சைடில் வந்து என்ன சொல்கிறான்னா மஞ்சள் கலர் இது கொடுக்கணும். கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா, அந்த நீங்கள் எந்திக்கிறதுக்கு இப்போ 6 மணிக்கு எந்திரிக்கிங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு 5 மணிக்கே என்ன சொன்னான்னா அந்த இதை லைட்டை நோவாட்ஸை போட்டு விட்டுரும். விடிய விடிய எரியறதுன்னு உங்களுடைய தூக்கத்தை கெடுத்து போடும். அப்போ வந்து அந்த 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு எந்திக்கணும். எந்திரிச்சிட்டு தரையில் கால் படக்கூடாது. இது ஒரு பெரிய சூத்திரம். எந்திரிச்சிட்டு தரையில் கால் படக்கூடாது. அப்படி கட்டிலில் வந்து என்ன சொல்கிறான்னா அப்படியே உட்காந்து ஒன்று சம்பளம் கூட போட்டுக்கலாம். தரையில் கால் படும்போது கர்மா வந்து மேலே வந்துடும். அப்போ அந்த யானை படத்தையும் அந்த மஞ்சள் விளக்கையும் பார்க்க பார்க்க உங்கள் ஜாதகத்தில் வந்து குருவோடைய பேராற்றல் நித்தமும் நீங்கள் வாங்கணும். அப்படி குரு தோஷமுடையவர்கள், குரு தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், குரு வந்து ஜாதகத்தில் கெட்டு போனவர்கள், 6, 8, 12 மறைந்தவர்கள், இவர்களெல்லாம் என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து உங்கள் வீட்டில் செட் பண்ணிக்கிட்டு நீட்டாக வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த ஒரு 5 நிமிஷமோ 3 நிமிஷமோ அந்த காலை கீழே போடாமல் வச்சு அந்த வணங்கணும். வணங்கும் போது என்ன சொல்லணும்னா, இன்றைய நாள் நிம்மதியாக இருக்கணும். அந்த 24 மணி நேரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நிம்மதியாக இருக்கணும். காலையில் போயிட்டு வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து வீட்டில் வந்து படுத்து விடிய காலம் எந்திரிக்கிற வரைக்கும் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி விநாயக பெருமானை தான் நினைக்கணும். ஏன்னா யானைக்கு விநாயக பெருமானுக்கு சம்பந்தம் உண்டு. அப்படி நினைத்து நீங்கள் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு தான் காலை கீழே ஊனும் போது இதை செஞ்சு பாருங்கள். அன்றைய பொழுது சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, எப்பயுமே இந்த குருவோடைய தோஷமுடையவர்கள், குருவோடைய பேராற்றலை வாங்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றவர்கள், பேராற்றல் வந்தால்தான் பெரும்பணம் வரும். குருவுக்குத்தான் பெரும்பணத்துக்கு அதிபதி. சுக்கிரன்லாம் அன்றாட செலவு 500, 1000, 2000 தான். ஒரு லம்சமான தொகை, லட்சக்கணக்கான தொகை, கோடிக்கணக்கான தொகைக்கெல்லாம் வந்து யார் காரகத்துவம் அப்படின்னு சொன்னால் குரு தான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, டெய்லி என்ன சொல்கிறான்னா, ஒரு அரச இலையில் வந்து கொழுந்து சிம்பிளாக ஒரு அரை இலை கொழுந்தை வந்து எங்கேயாச்சும் பார்த்து வச்சுக்கணுங்க. எத்தனையோ இடத்துல அரச மரங்கள் இருக்கிறது, இலைகள் இருக்கிறது. அந்த குருத்தில் வந்து நைஸாக இலகுவான ஒரு இலை வரும். அதை பிடிங்கி வந்து என்ன சொன்னால் வாயில் போட்டு நல்லா மென்று மெதுவாக வந்து முழுங்குங்க. முழுங்கி நீட் பண்ணிவிட்டு எப்போ அரச மரத்திற்கு பக்கத்தில் போய் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறதோ அப்போ அந்த அரச மரத்தில் வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய ரெண்டு கையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஃபிட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு வந்து என்ன சொன்னான்னா ஒரு 3 நிமிஷமோ 5 நிமிஷமோ உங்களுக்கு சங்கோஜம் இல்லை என்று சொன்னால் மரத்தை கூட நல்லா கெட்டி பிடிக்கலாம். தாராளமாக கெட்டி பிடிக்கும்போது ஏன்னா கட்டரும் இருட்டரும் இருக்காமல் ஏன்னா உள்ள ஓடி போய் வந்து கடிச்சு விட்டுரும். இதெல்லாம் எங்கள் பட்ட அனுபவங்கள். பெண்கள் வேறு வழி இல்லை. உங்களுக்கு வந்து குருவோடைய பேராற்றல் வேண்டும் என்று சொன்னால், குருவோடைய பேராற்றல் வேணுமா? கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா மஞ்சள் கர்ச்சிப்பை கையில் வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா கோல்டன் வாட்ச் வந்து என்ன சொன்னால் கெட்டுங்க. கோல்டன் வாட்ச் வந்து கெட்டும்போது குருவோடைய பேராற்றல் கிடைக்கும். தடை தாமதங்களை வந்து உடைத்து விட்டுவிடும். தடை தாமதங்களை உடைக்கக்கூடிய சக்தி குருவுக்கு உண்டு. அப்போ அந்த குருவுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது இதுக்கு என்ன இன்னொரு ரெமெடி அப்படின்னா, டெய்லி காலையில் எழுந்த உடனே உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் குளித்து முடித்த உடனே என்ன சொன்னாலும் வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரை வந்து என்ன சொன்னாலும் பிடிச்சி வைங்க. பிடிச்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் அந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், இம்சைகள் அனைத்துமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு நீங்கிரும், பிரச்சனை இருக்காது. ஆனால் ரெண்டாவது, யாதாவது ஒரு சித்தர், எந்த சித்தராக இருந்தாலும் சரி, அதுவும் இந்த சித்தர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து பூமியில் பிறந்து அடங்கி இருக்கிற சித்தர்களுடைய படம், இல்லை 18 சித்தர் படம், இல்லைன்னா அகத்தியர் படத்தை உங்களுடைய பாக்கெட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அகத்தியர் படத்தை வைங்க. அவர் குரு, அவர் எல்லா முனிவர்களுக்கும் பயங்கரமான ஹெட்டு. ஆனால் எல்லாருக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவுக்கெல்லாம் குரு, ரிஷிகளுக்கு முனிவர்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவர் யார் தெரியுமா? பிரம்மா தான் எல்லாத்துக்கும் தலைவர். அவருக்கு தான் 3 தலை உண்டு. ஏன்னா அதனால் வந்து குருவோடைய பேராற்றலை பெறுவதற்கு யானை, மஞ்சள் பல்பு, யானை படம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா அரச இலை, கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா மஞ்சள் பொடியில் கொஞ்சம் மஞ்சள் பொடியை வந்து உள்ளங்கையில் வந்து என்ன சொன்னான்னா லைட்டாக ஒரு 2 இணுக்கு வைங்க, லேசாக தேனை மேலே ஊற்றுங்க, அதை நல்லா குழப்பி அப்படியே வாயில் போடுங்க. வாயில் போட்டிங்கன்னா குருவோடைய பேராற்றல் கிடைக்கும். குருவோடைய பேராற்றல் கிடைக்கும். அதனால் வந்து என்ன சொன்னோன்னா யானை முடி மோதிரம். இந்த யானை முடி மோதிரம் நான் போட்டிருக்கேன் இல்லையா, இது வந்து தங்கத்தில் வந்து யானை முடி மோதிரம் கோர்த்து போட்டிருக்கேன். இதுவே குருவோடைய பேராற்றல். யானை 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 முடி என்பது குருவுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சிம்பிள். அப்போ அந்த யானை முடி மோதிரம் வந்து போட்டு அந்த கையில் வந்து நாம் போட்டிருக்கும் போது நமக்கு அந்த சக்தி வந்து கண்டிப்பாக. இதெல்லாம் இந்த மோதிரம்லாம் நிறையா போட்டிருக்கேன்னு நீங்கள் நினைக்கிங்க. இதெல்லாம் உண்மையாகவே அறிவு சார்ந்த விஷயத்திற்கும் ஆற்றல் சார்ந்த விஷயத்திற்கும் பணம் சார்ந்த விஷயத்திற்கும் நமக்கு எந்த தடை தாமதங்கள் வராமல் இருப்பதற்கு தான் இந்த கையில் 10 மோதிரங்கள் இருக்கிறது. இது பெருமையாக நீங்கள் பெருமைக்காக போட்டிருக்கேன்னு நினைக்க வேண்டாம். இது பிரபஞ்சத்தோடைய ரகசியங்கள் சில இதுகள் இதுக்குள்ளே இருக்குது. அப்போங்கும்போது என்ன சொன்னான்னா, இந்த குருவோடைய பேராற்றலை பெறுவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து, நாம் இன்னும் ஒரு வழியும் சொல்லிடுறேன், அமாவாசை அன்னைக்கு வயதான பிராமணாளுக்கு மஞ்சள் வஸ்திரம் தானம் பண்ணுங்க. மஞ்சள் வஸ்திரம் தானம் பண்ணுங்க. பண்ணாலே உங்களுடைய கர்மா போய் வந்து குருவோடைய பேராற்றல், யார் ஒருவருக்கு வஸ்திர தானம் பண்ணுகிறோமோ அந்த வஸ்திரம் வந்து பிராமணாளுக்கு பண்ணணும். பண்ணி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுடைய குருவுடைய பேராற்றல் கிடைக்கும். ஒரு எப்பயுமே ஒரு கல்யாணம் நல்லது பொல்லதெல்லாம் ஒரு குருவுடைய பார்வை நடந்து தான் நடக்கும். இன்னொரு விஷயம், மறைக்கப்பட்ட ஒரு விதியை சொல்லிடுறேன். 4 பேர் தான் பணத்துக்கு அதிபதி. குரு, அதுக்கடுத்து சனி, அதுக்கடுத்து ராகு, அதுக்கடுத்து கேது. இந்த 4 பேர் தான் பணத்திற்கு அதிபதி. இவர்களுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். இந்த 4 பேரோட சனியோடைய நட்சத்திரம், குருவோடைய நட்சத்திரம், ராகுவோடைய நட்சத்திரம், கேதுவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா? இருந்தால் உங்களுக்கு பணம் ஏதாவது ஒரு வழியில் இவர்கள் கொடுத்து கொண்டே தான் இருப்பார்கள். இதை மனதில் வைத்துக்கொள்ளும். எப்பயுமே பணம்னு வந்து ஞாபகம் வந்த ஒன்று சொன்ன உடனே ஜோதிடருக்கு ஞாபகம் வர வேண்டியது குரு, சனி, ராகு, கேது. இந்த 4 தான் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி. இந்த சக்திகளிடம் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய 2 குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடியதோ, 2 குடையவன் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் இருக்கின்ற 3 நட்சத்திரங்களுக்கு உண்டான கிரகங்களோ, அல்லது 11 குடையவன் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி கட்டத்தில் இருக்கின்ற 3 நட்சத்திரங்களோ, இந்த 4 பேருடைய நட்சத்திரத்தில் எத்தனை பேர் உட்கார்ந்துருக்கான், எப்படி வந்து சொன்னோன்னா, இப்போ ஒரு மேச ராசி, மேச லக்கணம், ரெண்டாம் இடம் வந்து என்ன கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். அப்போ கார்த்திகைன்னா சூரியன், ரோகிணினா சந்திரன், மிருகசீரினா இந்த மூணு கிரகத்திற்கு, இந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகமாகிய சூரியன், சந்திரன், செவ்வாய் சனியோடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது என்ன சொல்கிறேன்னா குருவோடைய நட்சத்திரத்திலேயோ ராகுகேதுவளுடைய நட்சத்திரத்திலேயோ இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வந்து எந்த விதத்தினாலும் வந்துட்டு இருக்கு. அந்த திசை தான் வரணும், அந்த புத்தி தான் வரணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இது ஸ்டாண்டர்டு வந்து ஸ்டிச்சிங். இந்த ஸ்டாண்டர்டு ஸ்டிச்சிங்கில் எல்லாம் எங்களுக்கெல்லாம் எத்தனை பேர் இருக்காங்கன்னா இருக்காங்க. அந்த இருக்கிற காரணத்தினால்தான் இந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு ரொட்டேஷன் போக்குவரத்து தன்மைகளை வந்து நாம் படுத்த முடிகிறது. இல்லை என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக படுத்த முடியாது. அப்போ சனியோடைய நட்சத்திரத்தை எதுக்கு புதையல் நட்சத்திரம்னு வச்சாங்க? இதனால தான் வச்சாங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா குருவினுடைய பேராற்றலை பெறுவதற்கு இத்தனை விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். இதுவும் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஒரு வந்து என்ன சொன்னால் உண்மையான வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு அறிவை கொடுப்பதற்காகவும் ஒரு குருவாக இருந்து நீங்களும் எங்களை மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல நிலைமைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் பண்ணி ஒரு தெளிவாக எந்த இந்த ஃப்ளூயண்ட்டாக எப்படி வருது அப்படின்னா, ஃப்ளூயண்ட்டாக எப்படி வருது, அந்த குருவோடைய பேராற்றலை பெற்று 24 வருடம் ஆகிறது. குருவோடைய பேராற்றலை பெறுவதற்கு 24 வருடம் ஆகிறது. அந்த 24 வருட ஒரு ஆன்மீகத்துக்கு கிடைத்த பரிசு தான் இந்த ஃப்ளூயண்ட்டான ஸ்பீச். அதனால் வந்து என்ன சார், இது எல்லாமே குருவுடைய பாதமாகிய அந்த பகவானுக்கே அர்ப்பணம் என்று கூறி எல்லாரும் நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தைப்பூசம் அற்புதமான நாள், அழகான நாள். ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குருவை மனதார நினையுங்கள். நீங்கள் யாரை குருவாக சித்தர்களை அந்த சித்தர்களை நினையுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். இதில் இன்னொன்று சொல்லிடுறேன். தை மாத பௌர்ணமியில் இருந்து ஆனி மாத பௌர்ணமி 6 பௌர்ணமிகள் உத்தராயண பௌர்ணமி. இந்த உத்தராயண பௌர்ணமியில் எந்த ஒரு மனிதன் வந்து அந்த ஒரு நாள் உங்கள் ஆஃபீஸில் லீவ் வாங்கிருங்க. தை பௌர்ணமி நாளைக்கு, அதுக்கடுத்து மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இந்த 6 பௌர்ணமிகளில் நீங்கள் விடுமுறை எடுத்து அந்த நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா ஏதாவது ஒரு கோவிலுக்கு அழகான ஒரு ஜீவ சமாதிக்கு சென்று நன்றாக தியானம் பண்ணி அங்கே உழவாரப்பணி செய்து உங்களால் முடிந்த வந்து அந்த ஜீவ சமாதிக்கு வந்து உணவளிக்கக்கூடிய தன்மையில் ஏதாவது ஒரு உதவி செய்து அந்த ஜீவ சமாதியில் போடப்படுகின்ற உணவை சாப்பிட்டு அங்கே சாப்பிட்டவங்களுடைய 10 பேருடைய இலையை எடுத்து நம்ம போய் அங்கிட்டு போட்டும்போது இந்த 10 பேரில் வந்து என்ன சொன்னாங்க, யாராவது ஒருத்தர் மேலே வந்து ஒரு சித்தரோ ஒரு முனிவருடைய ஆன்மா வந்து சாப்பிடும். அது ஜீவசமாதியில் மட்டும்தான் நடக்கும், வேறு கோயில்கள் போடப்படுகின்ற அன்னதானத்தில் நடக்காது. இது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சி. அதனால் இதை கடைப்பிடியுங்கள். நாளைக்கு பௌர்ணமி, எல்லாருக்கும் வரப்பிரசாதமாக இருக்கணும், எல்லோரும் நன்றாக இருக்கணும், உங்கள் குடும்பங்கள்லாம் நன்றாக இருக்கணும் என்று சொல்லி வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.